வணக்கம், என் பேர் சரவண சம்பத். சென்னைக்கு அருகே ஊரப்பாக்கத்தில் வசித்து வருகிறேன். ALP அட்வான்ஸ் ஜோதிட வகுப்பு பற்றிய எனது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலில் ALP அறிமுகம் எனக்கு கிடைத்ததற்கு இந்த பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் எனது ஆத்மாத்மான நன்றிகளும் வணக்கங்களும். வாழ்க்கையில ரொம்ப நெருக்கடியான காலகட்டம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சராசரி ஒரு மனிதனாக என்கிட்ட உள்ள குறைகளே எனக்கு தெரியாம ஒரு வாழ்ந்த காலகட்டம். அப்ப சுத்தி இருக்க மனுஷங்க எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி தராங்க, இங்க எங்க பிரச்சனை நடக்குது, இதை பத்தி ஒரு தேடுதல். அப்ப அந்த தேடுதல்ல தான் எனக்கு ஜோதிட அறிமுகம் கிடைச்சது. ஜோதிடத்தை பத்தி நான் பொதுவா என்னுடைய பிரச்சனைகளுக்காகத்தான் ஜோதிடரை போய் பார்க்க போனேன். என்னோட பிரச்சனைகளுக்காக ஜோதிடர்கள்ட்ட பார்த்து ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் பலனை கேட்டு என்னுடைய நேரம் ஏன் இப்படி இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜோதிடராக பார்த்து கேட்டு அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் ஒவ்வொரு பரிகாரத்தையும் செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்த காலகட்டம். ஆனா பிரச்சனை தீரவே இல்லை, பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு. என்ன அது, நம்ம ஜோதிட பரிகாரம் செய்கிறோம், ஆனா பிரச்சனை தீர மாட்டேங்குது, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்ப எங்கேயோ சிக்கல் இருக்கு. இப்ப ஜோதிடர்கள் அதை சரியா சொல்லலையா, இல்ல அவங்க சொல்றது நமக்கு பலிக்கலையா, இல்ல நம்ம தலைவிதி அந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்கா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு மனநிலை. அந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையில தான் எனக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பு கொடுக்குது. ALP பத்தி ஒரு அறிமுகம் எனக்கு கிடைக்குது. ஏஎல்பிக்குள்ள வரேன். ஏஎல்பிக்குள்ள வரும்போது அவங்க வந்து முதல்ல அடிப்படை வகுப்பு அடிப்படை வகுப்பு முதல்ல ஜாயின் பண்றேன். அடிப்படை வகுப்பு ஜாயின் பண்ணும்போது வகுப்போட நேரம் எப்ப தொடங்குது? விடியற்காலை நாலு முப்பது மணி. அது ஒரு புதுவித அனுபவம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது விடிய காலையிலையா, இரவு முழுக்க கண் விழிச்சாலாவது பிரச்சனை தீருமான்னு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எப்படியாவது இரவு முழுக்க கண் விழிக்க சொன்னா கூட விழிக்கலாம் சிவராத்திரி மாதிரி, ஆனா பிரச்சனை தீந்தா போதும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். பரவாயில்ல, நாலரை மணியா இருந்தாலும் பரவாயில்ல, அடிப்படை வகுப்பு சேர்ந்துருவோம், படிச்சிருவோம், அப்பயாவது நம்ம பிரச்சனை தீருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை வகுப்பு சேர்ந்தோம். அவங்க வகுப்பு தொடக்கத்திலே சொன்னாங்க, கண்டிப்பா இந்த ஜோதிட முறை உங்க வாழ்க்கையில பல அதிசயத்தை நிகழ்த்தும், பல மாற்றங்கள் நிகழ்த்தும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அடிப்படை வகுப்பு ஆரம்பிச்சு நடக்க ஆரம்பிச்சது. உண்மையிலேயே அதுல கிடைத்த உணர்வுங்கிறது ரொம்ப அளப்பரியது.
அதாவது ஒரு வார்த்தைகளுக்கு இவ்வளவு வலிமை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அப்பதான் எனக்கு உணர ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் என்னென்ன வார்த்தைங்கிறீங்க, ஒரு நிகழ்வுன்னு ஒரு சொல்றாங்க, அந்த நிகழ்வுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது, ஓ அப்படியா, இதான் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிகழ்வாதான் கடந்து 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 வந்துகிட்டு இருக்கோம். அப்ப அந்த நிகழ்வுகள் எதன் அடிப்படையில நடக்குது? நம்ம கர்ம வினையின் அடிப்படையில நடக்குது. கர்மானா என்ன? அந்த கர்மா நம்மளை எப்படி பின்தொடருது? நமக்கு வர பிரச்சனைக்கு நம்மளோட கர்ம வினைகள் எந்த வகையில காரணமா இருக்கு? அப்ப மாற்றங்கிறது எங்க தொடங்கணும், யார்கிட்ட தொடங்கணும்? இதை பற்றிய விழிப்புணர்வெல்லாம் கிடைக்க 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 ஆஹா அற்புதங்க, அருமையா இருந்தது. பல மாற்றம் உண்மையிலே சொல்றேன், ரொம்ப அற்புதமா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தைக்கு, நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைக்கு கேள்விகள் பதில் கிடைக்கும். எத்தனை கேள்வி, லட்சம் கேள்வியா கூட இருக்கட்டும், ஆனா பதில் கிடைக்கும். ஆனா இன்னொரு வார்த்தையை பயன்படுத்தினா பதில் எவ்வளவு சொன்னாலும் திருப்தி அடையாது, வளர்ந்துகிட்டே இருக்கும். அற்புதமான விளக்கங்க. எனக்கு நான் எல்லார்கிட்டையும் நான் பார்க்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்றேன், ரொம்ப அற்புதமான விளக்கம். அப்ப அந்த கேள்விகள்ன்ற ஒரு வார்த்தைக்கு இருக்கிற அந்த வலிமை, உங்களுக்கு பதில் கிடைக்கும், உங்களுக்கு பிரச்சனை தீரும். சூப்பர்ங்க, சூப்பர். உண்மையிலே எனக்கு வந்து அடிப்படை வகுப்பு முடித்த என்னோட உணர்வு ரீதியா பல மாற்றங்கள், என்னோட பிரச்சனைகள் தொடக்கம் எங்கிருந்து வருது, அடிப்படையில மாற வேண்டியது யாரு, அந்த பிரச்சனை தீரணும்னா நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு அந்த அடிப்படை வகுப்பு முடிக்கும் போதே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆர்வம் அதிகமாகும் போது ALP அட்வான்ஸ் வகுப்பு கண்டிப்பா நம்ம சேர்ந்து படிக்கணுங்கிற முடிவுக்கு வந்தோம். அப்ப அந்த ALP அட்வான்ஸ் வகுப்புக்கு சேர்றேன். ALP அட்வான்ஸ் வகுப்புல சேர்ந்து அதோட முறைகளை நான் கத்துக்க ஆரம்பிக்கிறேன். அப்ப அவங்க சொல்லி கொடுக்கிற அந்த விதத்துல என்னுடைய ஜாதக பலன், என்னோட குடும்பத்தாருடைய பலனை போட்டு பார்க்கும்போது அவ்வளோ அருமையா பொருந்தி வருது. அப்ப எந்தெந்த காலகட்டம், எப்ப எப்ப பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம், எப்படி நம்ம அந்த பிரச்சனைய தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவா புரியுது. உண்மையிலேயே நான் ஆரம்ப காலகட்டத்துல ஜோதிடத்தின் மேலே எனக்கு ரொம்ப அதீத நம்பிக்கை இருந்தது. ஆனா ALP ஜோதிடம் வந்த பிறகு ரொம்ப துல்லியமான பலனை வந்து ரொம்ப எளிமையா எல்லாருமே ஆஹ் தெரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரமாதம். அதுல முக்கியமா சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் நான் ஜோதிடம் படிக்கணும்னு ஆசைப்பட்டு ஆஹ் பாரம்பரிய முறைப்படி பல இடங்கள்ல பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சேன். அப்படி பயிற்சி எடுக்கும்போது எல்லாருமே சொல்லி கொடுப்பாங்க. அது எப்படின்னா தியரட்டிக்கலா சொல்லி தருவாங்க, எல்லாம் செய்வாங்க. பட்டு நமக்கு என்ன அப்படின்னா மனசுல எதுவுமே பதியாது. கேட்போம், ஆனா மனசுல பதியாது. மறுபடியும் நம்மளை பலன் சொல்ல சொன்னா வராது. என்னடா இது மனசுலயும் பதிய மாட்டேங்குது, வரவும் மாட்டேங்குது, இந்த ஜோதிடங்கிறது நமக்குள்ள வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த காலம். ஆனா ALP ஜோதிடம் அடிப்படை வந்தோம் பாருங்க, மனசுல பதிவு பண்ணிட்டாங்க. நம்மளுக்குன்னு அவங்க எல்லார் மனசுலயும் பதிவு பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். நம்ம ஜோதிடம் வந்து ALP ஜோதிடத்துல சேர்ந்தா போதும், அவங்க கொடுக்குற பயிற்சியில நம்ம மனசுல பதிவு ஆயிடுது. அடிப்படை ஜோதிடம் படித்து முடித்த உடனே நம்மளால என்ன செய்ய முடியும், பலனை சொல்ல முடியும். இதுல அட்வான்ஸ் வகுப்பும் சேர்ந்து முடித்த பிறகு ரொம்ப எளிமையா நம்மளால வந்து பலனை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்லிட்டாங்க. அதாவது நான் பாரம்பரியம் படிச்சு தடுமாறி சொல்ல முடியாத ஏக்கத்துல இருந்த போது இந்த ஜோதிடம் வந்து ALP ஜோதிடம் வந்து எனக்கு வந்து ஒரு சிறப்பா ரொம்ப எளிமையா பலனை வந்து மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்தது. உண்மையிலே வந்து என்னோட மனப்பூர்வமான நன்றியை இந்த அட்சய லக்ன பத்ததி என்னும் ஜோதிடத்தை அருளிய ஐயா திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு சிரம் தாழ்ந்து என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னா, நம்ம சின்ன வயசுல சைக்கிள் ஓட்ட கத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் குரங்கு பெடல் போடுவோம், அதுக்கப்புறம் சீ பார்ல உட்காந்து ஓட்டுவோம், அப்புறம் சீட்டில் உட்காந்து ஓட்டுவோம். இந்த மாதிரி நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறதுக்கான முயற்சியில இறங்குவோம். அப்படி முயற்சியில இறங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பல இடத்துல கீழே விழுந்து விழுந்து அடிபட்டு அடிபட்டு ஒரு சுகமான பயணமா நமக்கு இருக்காது. அப்படி இருந்தாலும் நம்ம இங்க கத்துக்கக்கூடிய காலகட்டத்துல திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி கத்துக்க கத்துக்க ஆரம்பிப்போம். குரங்கு புடல்ல இருந்து அப்புறம் பார்ல போட்டு அப்புறம் சீட்ல உட்காந்து போட்டு ஒரு வழியா கத்துக்க முடிக்கிறதுக்கு வந்து ஒரு காலகட்டம் ஆகும். அந்த மாதிரி தான் நான் பாரம்பரியத்துல கத்துக்க ஆரம்பிச்ச இடத்துல பல முறைகளை நான் தேடிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல கீழே விழுந்து விழுந்து அடிபட்டு அடிபட்டு ஒரு சுகமான பயணங்கிறத அனுபவிக்க முடியாத காலகட்டமா இருந்த காலகட்டம். அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ALP ஜோதிடத்துக்குள்ள வந்தோடனே ரொம்ப எளிமையா அழகா சீட்டுக்குள்ள உட்காந்து பெடலை போட்டு அழகா தென்றல் காற்றை வாங்கிக்கிட்டு அந்த சைக்கிளை மிதிச்சுக்கிற சுகம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சுகத்தை வந்து இந்த ALP அட்வான்ஸ் ஜோதிட வகுப்பு படிக்கும்போது கொடுத்தாங்க.
அதுலேயும் இந்த முறையை எளிமைப்படுத்தி கொடுத்த விதம் இருக்கு இல்லையா? ஐயா வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காரு இல்லையா? இது எப்படின்னா, ஒரு நல்ல கவிதைங்க, ஒரு நல்ல கவிதை ஒரு எளிய மனிதரை போய் சேரணுங்க. அப்படி சேர்ந்தாதான் அதை நல்ல கவிதைன்னு சொல்ல முடியும். பாருங்க, ஒரு சில கவிதை நயமா எழுதுவாங்க, பாடல்கள் கூட கவிதை நயமா எழுதுவாங்க. அந்த கவிதை நயமா எழுதுற பாடல்களோட அர்த்தம் வந்து பொருள் புரியலன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவுதான் நீங்க ரொம்ப அழகான வார்த்தைகளை கோத்திருந்தாலும், இலக்கிய நடையில அந்த வார்த்தைகளை கோத்திருந்தாலும், ஒரு பாமரனுக்கு அது புரியலைன்னா அது பலன் கிடையாது. ஆனா ஒரு பாமரனுக்கு கூட புரியக்கூடிய வகையில அவன் அந்த வார்த்தைகளை முணுமுணுக்கக்கூடிய வகையில என்ன வரிகள் இருக்கோ அதுதாங்க சிறந்த வரிகள், சிறந்த கவிதைகள். பாடல்கள் கூட அதுதான் சிறந்த பாடல்களாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதே போலத்தான் இந்த ALP ஜோதிடம் அனைவருக்கும், யாரு இல்லத்தரசிகளா, மாணவர்களா, அலுவலகத்துல வேலை செய்யறவங்களா, யாரா வேணாலும் இருங்க, நீங்க யாரா இருந்தாலும் உங்களால பலன் பார்க்க முடியும். முதல்ல உங்க குடும்பத்துக்கு பார்த்துக்க முடியும், உங்களுக்கு பார்த்துக்க முடியும், உங்க நண்பர்கள் சொந்தங்களுக்கு பார்த்துக்க முடியும், தொழில் ரீதியாக கூட உங்களால பார்க்க முடியும். அனைத்தையும் ரொம்ப எளிய வடிவில உங்களுக்கு ஒரு அழகான கவிதை மாதிரி அத்தனை பேரும் பயன்படுத்தக்கூடிய வகையில எளிய நடையில சிறப்பா வடிவமைச்சு கொடுத்துட்டாங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பருங்க. இந்த மாதிரி கொடுத்தது வந்து அனைவரும் ஈஸியா பலன் பார்க்குற அளவுக்கு கொடுத்தது வந்து ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. அவ்வளோ சிறப்பான பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டத்தை வந்து படிக்கும்போது ரொம்ப எளிமையா படிச்சிடுறோம். நம்ம படிக்கிறப்ப ஓ இவ்வளவுதான் விதிகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப எளிமையா படிச்சிடுறோம். ஆனா இந்த விதிகளை உருவாக்குறதுக்கு ஐயா எத்தனை ஆண்டுகள் உழைச்சிருப்பார், எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அப்ப அந்த ஆராய்ச்சியோட பலனா இந்த விதிகளை எளிமைப்படுத்தி கொண்டு வந்து அந்த விதிகளை பயன்படுத்தினா இந்த பலன் தான் வரும், துல்லியமா வரும்ட்டு அதை ஆணித்தரமா சொல்லும் போது அந்த ஆணித்தரமா சொல்றதுக்கு எத்தனை ஜாதக ஆய்வு நடந்திருக்கும், எத்தனை வருடங்கள் எத்தனை ஜாதகங்கள் ஆய்வு செய்திருப்பார். அந்த அசராத உழைப்பு இருக்கு இல்லையா, அந்த அசராத உழைப்புக்கே நம்மளுடைய குருவுக்கு என்னுடைய நன்றிகளை அவரோட பொற்பாதங்கள் சமர்ப்பிக்கிறேன். நான் அவரை நேர்ல சந்திக்கணும். அவருடைய அந்த அசராத உழைப்புக்கு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கணும்னு ஆசைப்படுறேன். கூடிய விரைவில் அதையும் நான் செய்வேன், கண்டிப்பா செய்வேன்.
அந்த அளவுக்கு ஒரு அயராத உழைப்பின் காரணமாக தான் இந்த மாதிரி ஒரு எளிய விதிமுறைகளை அனைவரும் பயன்படுத்தி அதன் மூலியமா நம்மாலையும் பலன் சொல்ல முடியும். அத்தனை பேரும் இந்த ஜோதிடத்தை ரொம்ப எளிமையா அவங்க வாழ்க்கைக்கு பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையை செம்மையாக்க முடியும் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பா ஐயா செஞ்சிருக்கிறாரு. என்னுடைய விருப்பம் எல்லாம் ஐயாவோட விருப்பம் படி அத்தனை பேரும், அனைத்து குடும்பங்களும் அத்தனை பேரும் இதை வந்து ALP ஜோதிட முறையை வந்து தெரிஞ்சுக்கணும். வாய்ப்பு கிடைச்சதுன்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிடுங்க. அது ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பல அற்புதமான மாற்றங்களை வந்து கண்டிப்பா அந்த முறை நிகழ்த்தும். ஆக்சுவலா நம்ம கையில வந்து ஒரு வைரம் கிடைச்சிருக்கு. நம்ம எப்படி இருக்கோம்? குழந்தையா இருக்கோம். நம்மளுக்கு அந்த அளவுக்கு உணர்வு ரீதியா நமக்கு அந்த பக்குவ மனநிலை இல்லை. அப்ப நம்ம கையில வந்து கிடைச்சிருக்கிறது வைரம் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியல. அந்த வைரத்தை அந்த குழந்தை என்ன செய்யுது, சாதாரண ஒரு கண்ணாடி துண்டுன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இன்னொரு பொருளுக்கு ஆசைப்படுது. அப்படி கிடையாது. அதோட வைரத்தோட மதிப்பு தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தை வளர வளர வளர, ஜோதிட அறிவு வளர வளர வளர, இந்த கையில கிடைத்த அந்த ALP அந்த வைரம் இருக்கு இல்லையா, நம்ம கையில கிடைச்சிருக்கு இல்லையா அந்த வைரம், அது மதிப்பு தெரிஞ்சதுன்னா அதோட அதை இருக்க பிடிச்சிக்கும், விட மாட்டோம். அதே மாதிரி அது நம்மளை உயரத்துக்கு கொண்டு போவோம் பாருங்க, அதோட அளவு எங்கேயோ போயிடும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு முறை ALP ஜோதிட முறை. அந்த முறையில படிச்சு ALP அட்வான்ஸ் கோர்ஸ் முடிச்சு ALP ஜோதிட மாணவன் அப்படின்னு என்னை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு எனக்கு பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எனக்கு இருக்கு. அந்த வகையில அனைவரும் இந்த ALP ஜோதிட முறையை பயின்று பலனடைய வேண்டுகிறேன். அதுக்கு அடுத்தபடியா இந்த பாடத்தை நடத்தக்கூடிய விதம், குருமார்கள், அனைத்து குருமார்களும் ரொம்ப அழகா அந்த பாடத்தை வந்து நம்ம மனசுல பதிய வைக்கிறாங்க. அதுக்கு அருமையான பயிற்சி, அவங்க கொடுக்கக்கூடிய பயிற்சி இருக்கு பாருங்க, ரொம்ப சிறப்பான முறையில நம்ம எல்லாருமே ரொம்ப எளிசா அவங்க கையை பிடிச்சிட்டு வந்தாலே போதும், நம்மளை அழகாக கூட்டிட்டு வந்துடுவாங்க. நம்ம ரொம்ப கூடுதலா ரொம்ப அட்வான்ஸாலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். அவங்க கையை பிடிச்சிட்டு அவங்க காட்டுற பாதையில வந்தாலே உங்களுக்கு அருமையா அந்த பாடத்திட்டத்தை உங்களுக்கு புரிய வைக்க புரிய வச்சுடுவாங்க.
அவங்கள உங்களுக்கு புரியாம விடவே மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் எனக்கு புரியல அப்படிங்கிற வார்த்தை உங்கள்கிட்ட வர வாய்ப்பே இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு அவங்க உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தா புரியுமோ அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அது அந்த அளவுக்கு அவங்க பாடத்திட்டத்தை நேரத்தை ஒதுக்கி, அதுக்கப்புறம் கேள்விக்கான நேரம் அப்படிங்கிறத ஒதுக்கி, உங்க மனசுல ஏற்படுற அத்தனை கேள்விகளுக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் பதில்களை உரிய பதில்களை அவங்க கொடுத்துட்றாங்க. அதனால உங்களுக்கு அந்த பாடத்திட்டம் உங்க மனசுல அவங்க பயிற்சி கொடுக்குற விதத்திலேயே நல்லா மனசுல பதிஞ்சிடும். அதனால நீங்க நமக்கு புரியுமோ புரியாதோ, நம்ம அதிகம் படிக்கலையே மற்றவங்க அளவுக்கு அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்க எந்த முறையில படிச்சிருந்தாலும், இல்லத்தரசிகளா இருந்தாலும், என்ன மாதிரியான தொழில் செய்திருந்தாலும் உங்களால அவங்கள அந்த பாடத்திட்டத்தை புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. ரொம்ப சிறப்பான பயிற்சி திட்டம். அதே மாதிரி நம்மளுடைய ஜாதகத்துல நேர திருத்தத்தை பத்தி சொல்லுவாங்க, டைம் கரெக்ஷன். சரியான ஜாதகமா இல்லையா அப்படிங்கிறதுக்காக அந்த டைம் கரெக்ஷன் கொடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேர திருத்தங்கிறத நான் எப்படி உணர்றேன் அப்படின்னா, ALP ஜோதிடத்தை பத்தி அறிமுகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்னோட டைம் எப்படின்னா பேட் டைம். அதுக்கப்புறம் ALP ஜோதிடம் அறிமுகம் கிடைச்சி அதுல அடிப்படை முடிச்சு அட்வான்ஸ் முடிச்ச பிறகு என்னோட டைம் நேர திருத்தம் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா குட் டைமா மாறிடுச்சு. இது எனக்கு மட்டும் கிடையாது, இந்த முறையில படிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பொருந்தும். நீங்க எவ்வளோ பேட் டைம்ல இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைக்குரிய காலகட்டத்தை கடந்து வந்துகிட்டு இருந்தாலும், நீங்க ALP ஜோதிடத்துக்குள்ள வந்த பிறகு உங்க நேர திருத்தம் இயற்கை, இந்த பிரபஞ்சம் உங்க நேர திருத்தத்தை செஞ்சிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏஎல்பிக்கு வந்த பிறகு கண்டிப்பா உங்களுக்கு அது குட் டைமா தான் இருக்கும். இருந்த பேட் டைம்லாம் போயிட்டு இனிமே ALP அறிமுகத்துக்கு வந்த பிறகு குட் டைமா அதை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். அந்த பிரபஞ்சம் அந்த வேலையை செஞ்சிடும். அதனால இந்த முறையை அனைவரும் பயன்படுத்திக்கணும். அனைவரும் பயன்படுத்திக்கணுன்றத என்னோட அன்பான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். பொதுவா ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப ஐயா என்ன பண்ணியிருக்காரு, நம்ம தலையெழுத்தை அறிவிச்சிருக்காரு. அப்ப நம்ம தலையெழுத்தை அறிவித்தவனும் இறைவன் தான். ஐயா வந்து சாதாரண சராசரியான மனிதர் கிடையாது. நம்ம தலையெழுத்தை அறிவித்த இறைவன், இறைவனுக்கு சமம். அப்படிதான் நான் உணர்றேன்.
அதே போல இந்த ALP ஜோதிட முறையை கற்றுக்கொண்ட பிறகு அந்த வாழ்க்கையில ஏற்படுற மாற்றங்கள் இருக்க பாருங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து போகும்போது, அதாவது நிகழ்வுகளாக கடந்து போகும்போது அந்த நிகழ்வுகளை நம்ம சந்திக்கிற விதம் இருக்கு பாருங்க, அந்த சந்திக்கிற விதமே மாறிடுது. அதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருந்ததோ, ஆனா ALP ஜோதிடம் பயின்ற பிறகு அந்த நிகழ்வுகளை சந்திக்கிற விதம் நம்மால அதை ரொம்ப எளிமையா கையாள முடியுது. அந்த அளவுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணுது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஒரு தொடக்கம்தான். இது வந்து இன்னும் தொடரும். நான் ALP ஜோதிடத்தோட எனக்கு இருக்கிற உறவை வந்து என்னுடைய ஆயுட்காலம் வரைக்கும் தொடரணும்னு நான் விருப்பப்படுறேன். இந்த மாதிரி ஒரு அயராத உழைப்பு கொடுத்த குருநாதருக்கு கடைசி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் ஏதாவது நம்மளோட பங்களிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பா கொடுப்பேன். என்ன என்னோட பங்களிப்பு எந்தெந்த வகையிலலாம் கொடுக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஐயாவுக்கு நான் எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ALP ஜோதிடம் பயின்ற மாணவனா அந்த கடமை நான் பட்டிருக்கேன். கண்டிப்பா அதை நான் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன், கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அடுத்தது இந்த சாஃப்ட்வேரை பத்தி நான் சொல்லி ஆகணுங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப சூப்பரா டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் டிசைன் பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துல ஒரு சாஃப்ட்வேர், நீங்க எந்த சாஃப்ட்வேர் யார் பயன்படுத்துறாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், நீங்க வேணா ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களால உணர முடியும். மற்ற ஜோதிட சாஃப்ட்வேரோட ஒப்பிட்டு பாருங்க, இந்த அளவுக்கு எளிமையா இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா இல்லை. அழகா அந்த கால நிர்ணயம், அந்த டைம் டிராவல் படி போறோம் பாருங்க. அந்த பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சரு எப்படி வேணாலும் அந்த டைம் டிராவல் பண்ணலான்னு ரொம்ப சிறப்புங்க. அந்த மாதிரி வந்து மற்ற சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் அப்படி இருக்குமான்னா வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ அருமையா அந்த டைம் டிராவல், எப்ப பாஸ்ட்டுக்கு போகணுமா, ப்ரெசண்டா, ஃபியூச்சரா, திருமண பொருத்தமா. எனக்கு திருமணம் ஆனது ரெண்டாயிரத்தி எட்டுல ஆனது, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்ப நான் கடந்த காலத்துக்கு போய் எனக்கும் என் மனைவிக்கும் பொருத்தம் போட்டு பார்க்கிறேன். அப்ப எனக்கும் என் மனைவிக்கும் பொருத்தம் போட்டு பார்க்கும்போது எந்தெந்த காலகட்டத்திலலாம் எங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அப்படியே காட்டுது. எக்ஸாக்டா அப்படியே இருக்கு. உண்மையிலே அசந்து போயிட்டேன். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த அளவுக்கு அப்படியே துல்லியமா காட்டுது.
ரொம்ப சிறப்புங்க. இந்த சாஃப்ட்வேர் வடிவமைப்பு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டு, அருமையாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து என்ன சொல்றது, இந்த டைம் ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் அந்த சார்ட்டு ரொம்ப எளிமையாக அந்த சார்ட்டை மட்டும் பார்த்துட்டு நம்மளால வந்து அழகா அந்த எண்கள் மட்டும் பார்த்து சொல்றதா இருக்கட்டும், அந்த இம்பேக்டை வச்சு நம்ம எடுக்கிறதா இருக்கட்டும், பர்சன்டேஜ் படி நம்ம எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கு. அதாவது எவ் இதுக்கு மேல சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஐயாவுக்கு வந்து எப் இந்த அளவுக்கு எப் எப்படி நான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்படுறேன். அப்ப அந்த சிந்தனை வந்து எந்த அளவுக்கு மேம்பட்டு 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 இந்த சாஃப்ட்வேரை வந்து எப்படி செதுக்கி இருக்காரு பாருங்க. அவ்வளவு இன்புட் கொடுத்து அந்த சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணக்கூடிய கம்பெனிக்கு அவ்வளோ இன்புட் கொடுத்து அவர் மனசுல எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரோ அதை அப்படியே வெளியில கொண்டு வந்து அதை வந்து மற்றவங்க எளிமையா நம்ம வந்து பயன்படுத்துற மாதிரி கொடுத்தாரு பாருங்க. உண்மையிலே சல்யூட், சல்யூட், உண்மையிலே கிரேட். அவ்வளோ அற்புதமா பண்ணியிருக்காங்க அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்துறத சொல்றேன். இதை மாதிரி நிறைய சிறப்புகள் ஆஹ் இது வந்து சொல்லிட்டே போனோம் அப்படின்னு சொன்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். எவ்வளவோ நம்ம மனசுல இருக்கிற விஷயங்களை உணர்வுபூர்வமா கடத்திக்கிட்டே போனோம்னா கடத்திக்கிட்டே போகலாம். ஆனா எல்லாமே வார்த்தையெல்லாம் காதுல வாங்குறதை விட அதை உணர்ந்து பார்த்தாதாங்க தெரியும். நான் வந்து ஆஹ் சர்க்கரை இனிக்கும் சர்க்கரை இனிக்கும் சர்க்கரை இனிக்கும் நான் சொல்லலாம். ஆனா நீங்க அந்த சர்க்கரையை நாக்குல போட்டு பார்த்தாதான் அந்த இனிப்பு எப்படி இருக்குங்கிறத உணர முடியும். ALP ஜோதிடம் வந்து சிறப்புங்க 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 சொல்லலாம். ஆனா நீங்க அந்த ALP ஜோதிடத்தை நீங்க அதை உணர்ந்து பார்க்கும்போதுதான் அது உண்மையான மகத்துவத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், அனைவரும் அதை உணர்ந்து பாருங்க. ஒரு முறை உணர்ந்து பாருங்க. ஒரு முறை உணர்ந்து பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு போகவே மாட்டீங்க. நான் பல முறைகள்ல தேடிக்கிட்டே இருந்தேன் ஜோதிட ஞானத்தை வந்து எந்த முறையில நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல முறையில ஜோதிடத்தை தேடிக்கிட்டே இருந்தேன். இப்ப ஏஎல்பிக்குள்ள வந்தேன், இதை உணர்ந்து பார்த்தேன், அவ்வளவுதான். இது ஒண்ணுதான் நம்மளுக்கு இனிமே எஞ்சி இருக்கிற காலம் முழுவதும் ஏஎல்பிக்கு தான் நம்ம வந்து அர்ப்பணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஐயாவுக்கு என்னோட பங்களிப்பை ஏதாவது ஒரு வகையில எப்போதுமே கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஐயாவை நேர்ல சந்திச்சு அவர் பாதங்களை தொட்டு வணங்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா அதை நான் செய்வேன். ஆஹ் கடைசியாக எனக்கு நன்றிகளை, என்னோட நன்றிகளை இந்த பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும், அடுத்து குருநாதர் ஐயா திருவுரு pothuvudaimoorrthy அவர்களுக்கு எனது நன்றிகளையும், எனக்கு பாடம் எடுத்த அனைத்து குருமார்களுக்கு எனது நன்றிகளையும், அடுத்து கோச் கோச் ஐயா அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றிகளை, சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ALP ஜோதிட முறையை படிங்க, உணர்ந்து பாருங்க. உணர்ந்த பிறகு உங்களுக்குள்ள பல மாற்றங்கள் வரும். அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் ALP ஜோதிட முறையை நீங்களே நினைச்சாலும் கைவிட மாட்டீங்க. நன்றி, வணக்கம்.